ஹாய் கைஸ் வெல்கம் டு முப்பது டனிங் அகாடமி ஸோ கைஸ் வந்து எஸ்எஸ்எடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அடுத்தடுத்த வகுப்புகளுக்கான போயிட்டே இருக்கும் ரீசனிங் செக்ஷனில் ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய ஆறாவது வீடியோ என்ன ஞாபகம் இருக்கா ஸோ அனாலிஜி முடிச்சோம் கிளாசிஃபிகேஷன் முடிச்சோம் கோடிங் டீ கோடிங் முடிச்சோம் வேர்ட் ஃபார்மேஷன் முடிச்சிட்டோம் நம்பர் சீரியஸ் முடிச்சிட்டோம் அஞ்சு வீடியோ இதுவரை முடிச்சிருக்கோம் ஸோ இது நம்மளுடைய ஆறாவது வீடியோ லெட்டர் சீரியஸ் ஓகேவா ஸோ ஈஸியான வீடியோ ஈஸியான கொஸ்டின் ஓகேவா இதுக்கு எங்க சார் இருக்கு பதில் இதுக்கு இல்லையா சார் ஒரு பதில் அப்படின்லாம் நீங்க கேட்கவே தேவை நம்பர் சீரீஸ்லனா வித்தியாசம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு டிஃபரன்ஸ் எல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சிட்டு இருந்தீங்க ஆனா இதுக்கு அதெல்லாம் தேவையே இல்ல ஏல இருந்து Z வரை இருக்க கூடிய 26 லெட்டர் குள்ள தான் எல்லா ஆன்சரும் ஒளிஞ்சிட்டு இருக்கு சோ ஒளிஞ்சி இருக்கிற கண்டுபிடிக்க வேண்டியதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா தேவை ஆல்பாபெட்ஸ் தான் சோ ஏல இருந்து Z வரை எழுதி வச்சிடுங்க எப்பவுமே ரஃப் ஷீட்ல அந்த ஏல இருந்து Z வரை எழுதி வச்சிருந்தீங்கனா கோடிங் டிகோடிங் क्वेश्चन அட்டெண்ட் பண்ணிடலாம் வேர்ட் ஃபார்மேஷன் क्वेश्चन அட்டென்ட் பண்ணிடலாம் ஆல்பாபெட் டெஸ்ட் क्वेश्चन அட்டெண்ட் பண்ணிடலாம் ஏன் இந்த லெட்டர் சீரிஸ் क्वेश्चन கூட அட்டெண்ட் பண்ணிடலாம் சோ இந்த மாதிரியான क्वेश्चनஸ்களை சால்வ் பண்றதுக்கு ஈஸியா இருக்க கூடிய அந்த ஆல்பாபெட்ஸ் கை விட்டுறாதீங்க ரீசனிங் செக்ஷனை பொறுத்த வரையும் ஆல்ஃபேட் வந்து ஒரு வைட்டல் ரோல் ப்ளே பண்ணணும் ஸோ ரஃப் அப்ஷேட்ல அதை எழுதி வச்சுருங்க அதுதான் நமக்கு ரொம்ப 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 முக்கியமும் கூட ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது இந்த எஸ்எஸ்சி ஜிடி ரீசனிங் செக்ஷனில் லெட்டர் சீரியஸ் தான் ஸோ ஒரு லெட்டர் விடுபட்டிருக்கும் அந்த லெட்டரினுடைய விடுபட்டதை வந்து எத்தனை லெட்டரை மிஸ் பண்ணி எழுதி இருக்காங்கன்றதை பார்க்கப் போறீங்க அவ்வளோ தொடர்ந்து எல்லா கொஷின்ஸுமே இருக்கும் ஸோ சார் ஈஸி தானே நான் வீடியோ ஸ்கிப் பண்ணிடுறேன் ஓகே யுவர் விஷ் நான் வேணான்னு சொல்ல ஆனால் அந்த இருபத்தஞ்சு கொஷின் போது உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும்ல ஸோ வேகமாக கூட சேர்ந்து ஆன்சர் பண்ணுவீங்களே சும்மா தெரிஞ்ச ஏவி சிவி தான் yeah முப்பது செகண்ட்ல சால்வ் பண்ற ஏபிசிடியும் பத்தே செகண்ட்ல சால்வ் பண்ற ஏபிசிடிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல அப்ப தெரிஞ்ச ஒரு ஏபிசிடி கொஸ்டின் நீ முப்பது செகண்ட் எடுத்து நான் சால்வ் பண்ணிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா கை தட்டிக்கிறது இல்லை பெருமை பத்தே செகண்ட்ல சால்வ் பண்ணிட்டு அப்ப நீ சொல்லு நான் முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ரொம்ப பெருமை ஏன்னா ஆன்லைன் எக்ஸாமுக்கு ஸ்பீட் ரொம்ப அவசியம் அப்ப எந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்றேன் அந்த அளவுக்கு ஸ்பீட் அதிகமாகும் இந்த நேரத்துக்கு நான் பின்னாடி இருக்க கொஸ்டினுக்கு சில பேர் ஆன்சரை கண்டுபிடிச்சிருப்பேன் இந்த டெடிகேஷன் தான் எனக்கு வேணும் அப்ப தொடர்ந்து நான் கொஸ்டின் இது வந்து ரோல் பண்ணிட்டே வருவேன் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அதுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்து எனக்கு முன்னாடி ஆன்சரை கண்டுபிடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவேன் அப்ப நீங்க பெஸ்ட் ஓகேங்களா டி போய் இல்லாம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் क्वेश्चन நான் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்றேன் நீங்க வேகமா போடுவீங்க இந்த நேரத்துக்கு ஒரு நோட்பேட் எடுத்துக்கோங்க கூட ஓகேவா டிஹெச் எல்பிடி இந்த क्वेश्चन मार्क வெச்சிருக்காங்க சோ டிக்கு அடுத்து எச் எத்தனை லெட்டர் விட்டு எழுதி இருக்காங்கன்னா இ எஃப் ஜி அப்படி சொல்லக்கூடிய மூணு லெட்டரை விட்டுட்டு நான்காவது லெட்டரை எழுதி இருக்காங்க எச்க்கு அடுத்துது எல் ஐ மூணு லெட்டரை விட்டு இருக்காங்க திருப்பியும் எல்லுக்கு அடுத்தது பி எம் என் ஓ மூணு லெட்டர் விட்டு எழுதிருக்காங்க அப்ப எல்லா லெட்டருமே மூணு லெட்டர் விட்டு எழுதிருவாங்க அப்ப டிக்கு அடுத்தது மூணு லெட்டர் விடுங்க டிக்கு அடுத்து மூணு லெட்டர் விட்டா U V W அப்படி விட்டுட்டா இங்க நீ எழுதக்கூடிய லெட்டர் என்னவா இருக்கணும் X ஆ இருக்கணும் சோ டி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய கூடிய X அதாவது மூணு மூணு லெட்டர் விட்டுட்டு கேப் விட்டு எழுதிருக்காங்க இருக்காங்க அப்ப நீ இன்னொரு முறையும் சொல்லலாம் நாலு லெட்டர் ப்ளஸ் பண்ணி எழுதிருக்காங்க இருக்காங்க பிளஸ் பிளஸ் போர்னு சொல்லலாம் எப்படி சொல்லியிருந்தாலும் ஆன்சர் ஒன்று தாங்க ஸோ எக்ஸ் தான் ஓகேவா அடுத்தது ரெண்டாவது கொஷின் ஏ ஐ பி அந்த மாதிரி இருக்கு இங்க பாருங்களேன் ஏ ஐ இருக்கா பி அப்ப ஏ அடுத்து இங்க பி ஒன்னு விட்டு ஒன்னு எழுதியிருக்காங்கன்றது இங்க உடனே நான் முடிவு பண்ணிடுவேன் ஸோ அடுத்தது ஜே சி கே இங்க பாருங்க பி அடுத்து சி அப்ப சி கடுத்து என்ன இருக்கும் இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மார்க் வர வேண்டிய இடத்துல டி இருக்கணும் அடுத்தது ஐ ஜே ஜே கடுத்து கே

d e மூணு லெட்டர் விட்டுட்டு நாலாவது லெட்டர் எழுதிருக்காங்க அப்ப +4 நாலு ல i g h i மூணு லெட்டர் எழுதிருக்காங்க சோ 3 அடுத்து m i ல இருந்து m j k l m எழுதிருக்காங்க m இருந்து p n o p மூணாவது லெட்டர் அப்ப நாலு லெட்டர் மூணு லெட்டர் நாலு லெட்டர் மூணு லெட்டர் அப்ப இங்க நாலு லெட்டர் தான் எழுதி இருக்கணும் செக் பண்ணிக்கோங்க கியூ ஆர் எஸ் டி நாலு லெட்டர் இங்க இருந்து யூ வி டபிள்யூ மூணு லெட்டர் அப்ப நாலு மூணு நாலு மூணு நாலு மூணு தானே அப்போ இங்க இருந்து இந்த லெட்டர் எழுதுறதுக்கு அவங்க மூணு லெட்டர் யூஸ் பண்ணிருக்கணும் இங்க இருந்து இந்த லெட்டர் எழுதுறதுக்கு அவங்க நாலு லெட்டர் யூஸ் பண்ணிருக்கணும் சோ மூணாவது லெட்டர் என்ன வருது எது ஃபர்ஸ்ட்ல இருந்துருந்துச்சுன்னா மூணாவது லெட்டரா இருந்துருக்கும் தட் மீன்ஸ் மூணை கழிச்சு பாருங்க அதாவது பி ஏ Z. Y தான் இருந்திருக்கணும் அப்ப ஃபர்ஸ்ட் லெட்டர் என்னன்னா Y. ஓகேவா okay, Y ல இருந்து மூணாவது லெட்டர் தான் Z A B. மூணாவது லெட்டர் B. அப்ப ரெண்டு ஆப்ஷன்ல Y இருக்காங்க. அப்ப இவங்களும் இல்ல இவங்களும் இல்ல. சோ இந்த ரெண்டு ஆப்ஷன் வச்சு செக் பண்ணுங்க. U ல இருந்து நானாவது லெட்டர் Y ஆ. ஆமா U ல இருந்து பாருங்க W X சரி U V W X Y நானாவது லெட்டர். அப்ப இங்க வர வேண்டிய லெட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா U. அப்ப Y U அப்படினு சொல்லக்கூடிய இந்த ஆப்ஷன் தான் சரியான ஆப்ஷன். அடுத்தது எக்ஸ் கியூ கே எஃப் கொடுத்திருக்காங்க சோ அகைன் பேக்ல இருந்து தான் வரணும் இது உங்களுக்கான ஹோம் வர்க் மெஷின் ஹோம் வர்க் மெஷின் சோ இதுவும் பின்னாடி இருந்து தான் வருது ஏனா பின்னாடி தான் क्वेश्चन மார்க் இருக்கு சோ இது உங்களுக்கான ஹோம் வர்க் மெஷின் மறக்காம முடிச்சதுக்கு அப்புறமா கமெண்ட் செக்ஷன்ல என்ன ஆன்சர்னு சொல்லிட்டு போங்க அப்பதான் எனக்கு இந்த கேள்வி இருக்கு நீ பாத்துர்க்கன்றதே தெரியும் ஓகேவா சோ அடுத்த क्वेश्चन டபிள்யூ டி கியூ என் क्वेश्चन மார்க் இந்த லாஸ்ட்ல தான் இருக்கு அவங்க கொடுக்கல பட் क्वेश्चन மார்க் கடைசி இடத்துல தான் இருக்கு அப்போ டபிள்யூ t q n question mark n q o p q மூணு லெட்டர் q ல இருந்து t r s t மூணு லெட்டர் t ல இருந்து u v w மூணு லெட்டர் எல்லாமே மூணு மூணு லெட்டர் ஆட் அப்பு இங்கு இங்கேயும் மூணு லெட்டர் தான் ஆட் so n m l ஓகேவா சக்கேல இருந்து கே வந்திருக்கணும் எல் எம் என் அப்ப மூணாவது லெட்டர் ஓகேவா எல் எம் என் வந்திருக்க வேண்டிய லெட்டர் என்ன கே அப்ப கேல மூணாவது லெட்டர் தான் என்ன என் சோ ஆன்சர் சரியானது கே அடுத்தது. இங்க ரெண்டு question mark வெச்சிருக்காங்கமா சோ ரெண்டு question mark இருக்கு எங்க இருந்து ஸ்டார்ட் ஆவுது ஏ பி

இந்த ஆப்ஷன்லயும் இருக்கு அப்ப சி யும் வராது டி யும் வராது சோ இங்க பாருங்க பி கியூ ஆர் எஸ் ஓகேவா அப்ப எஸ் வந்திருக்கணும் சோ ஏ ஆப்ஷன் இஸ் தி ரைட் ஆன்சர் எச் என்ற ஆப்ஷன் தவறு ஓகேவா அடுத்தது இப்போ இவ்வளவு நேரம் நீங்க சிங்கிள் சிங்கிள் லெட்டரா பாத்தீங்க இப்போ செவன்த் கொஸ்டின் வந்து டபுள் லெட்டர் வரும் டபுள் லெட்டர் அப்படின்னா ஒண்ணும் இல்லமா மேபி இந்த பேருக்கும் இந்த பேருக்கும் தொடர்பு இருக்கலாம் இல்லைன்னா முதல் எழுத்துக்கும் முதல் எழுத்துக்கும் முதல் எழுத்துக்கும் தொடர்பு ரெண்டாவது எழுத்துக்கும் ரெண்டாவது எழுத்துக்கும் ரெண்டாவது எழுத்துக்கும் தொடர்பு எப்படி வேணா இருந்திருக்கலாம் இவங்க எப்படி எழுதியிருக்காங்கன்றத நம்ம பார்ப்போம் ஏசி எஃப்ஹெச் கேஎம் பிஆர் ஓகேவா சோ இது என்ன பொறுத்த வரையும் ஃபர்ஸ்ட் லெட்டர கம்பேர் பண்ண மாதிரி தெரியல ஜோடி ஜோடியா தான் கம்பேர் பண்ணிட்டு போயிருக்காங்க இப்போ இந்த ரெண்டு லெட்டர்லயும் நடுவுல பின்ற ஒரு லெட்டர் விட்டுருக்காங்களா இந்த ரெண்டு லெட்டர்லயும் நடுவுல ஜின்ற ஒரு லெட்டர் விட்டுருக்காங்க இதுல எல்ங்கற ஒரு லெட்டர் விட்டுட்டாங்க இதுல க்யூன்ற ஒரு லெட்டர் விட்டுருக்காங்க அப்ப இங்க பி விட்டுருக்காங்க இங்க ஜி விட்டுருக்காங்க இங்க எல் விட்டுருக்காங்க இங்க கியூ விட்டுருக்காங்க அப்ப நமக்கு வர ஆப்ஷன்லயும் நடுவுல ஒரு லெட்டர் விட்டுருக்கணும் அப்ப யு வி டபிள்யூ இது ரெண்டுமே லைனா இருக்கு வராது

நோ அத விட்டுட்டு இங்க வந்திருக்காங்க அப்ப அடுத்ததுக்கு ரெண்டு லெட்டர் விடணும் எஸ் டி விட்டா யு ஒன்னு வரும் அதுல ஒரு லெட்டர் விட்டுட்டு டபிள்யூ சோ ஆன்சர் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா யு டபிள்யூ தான் ஆன்சர் ஓகேவா மா இப்ப மூணு லெட்டர் வந்திருக்குமா மூணு லெட்டர் வந்திருந்தா நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ்ல ஒண்ணா சேருங்க செகண்ட் லெட்டர்ல ஒண்ணா சேருங்க இப்போ இங்க டி ல இருந்து எஃப் எழுதி இருக்காங்க என்ன லெட்டர் விட்டு இருக்காங்க இ எஃப் ல இருந்து ஹ் ஜி ஹ் ல இருந்து ஜே ஐ சோ எல்லாமே ஒரு ஒரு லெட்டர் விட்டு எழுதிருக்காங்களா இறகாங்களா அப்ப ஜேக்கு அடுத்த லெட்டர் அனா انا கேவை விட்டுட்டு என்னன்னு எழுதணும் எல் எழுதுறோம் எல்ல தொடங்கற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு சோ இது ரெண்டுமே கேன்சல் ஓகேவா சோ எல்ல தொடங்கற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு நீங்க இந்த ரெண்டு ஆப்ஷனே பாத்தீங்கன்னா கடைசி லெட்டர் என்னதா இருக்கு Q தான் இருக்கு சோ அதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்ப கண்டிப்பா மூணாவது லெட்டர் Q னு தெரிஞ்சி போச்சு இப்போ நடு லெட்டர் தான் நீ கண்டிப்பா கண்டுபுடிச்சாகணும் இங்க கே இருக்கானா இங்க ஜே இருக்கா இங்க ஐ இருக்கா இங்க எச் இருக்கா பின்னாடி இருந்து பாருங்கல H I J so, GEAT! Yeah. தொடர்ச்சியா இருக்கு அப்ப எச்சுக்கு முன்னாடி லெட்டர் ஆனா ஜி இருந்திருக்கணும் சோ ஆன்சர் ஆப்ஷன் பி ல இருக்கக்கூடிய எல் ஜி இதுதான் சரியான விடையா இருந்திருக்கும் அடுத்து 9வது கேள்வியும் இந்த மூணு லெட்டரை வச்சு கேட்டிருக்காங்க சோ மூணு லெட்டரை வச்சு கேக்கும் பொழுது நீங்க எப்படினாலும் எடுத்துட்டு தான் வரணும் இங்க பின்னாடி இருந்து வருதுமா பார்த்தாலே தெரியும் இங்க இருந்து தான் வர மாதிரி சோ எல் க்கு அடுத்து என் ஏ எழுதிருக்காங்க கடைசி லெட்டர் பார்க்கறேன் எல் க்கு அடுத்து என் ஏ எழுதிருக்காங்க எம் என் அப்ப ஒரு லெட்டர் விட்டுட்டு எழுதிருக்காங்க எம்ன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டு என் அடுத்து என் க்கு அடுத்து இங்க பி அப்ப ஓன்ற ஒரு லெட்டர் வெட்டிட்டே இருக்காங்க. அப்போ இங்கேயும் ஒரு லெட்டர் விட்டுட்டு தான் இந்த எழுதி இருப்பாங்க முன்னாடி லெட்டரான தான் கடைசி லெட்டர் ஜே அப்ப vsp நம்ம j மட்டும் கடைசி லெட்டர் இந்த ரெண்டு ஆப்ஷன்ல சோ ரெண்டு ஆப்ஷன்லயுமே முதல்ல எஸ் இருக்கான் சோ நம்ம அல்லது எது வரணும்ன்றத செக் பண்ணனும் இப்போ சர்ச் பண்ணுங்க இங்க ஆர் இருக்கா சோ மறுபடியும் ஆர் வரதுக்கு சான்ஸே இருக்காது அப்ப அதுக்கு முன்னாடி லெட்டர் என்னதான் இருக்கணும் பி தான் இருக்கணும் சோ அதை வெச்சே நம்ம இது பண்ணலாம் சர்ச் பண்ணிரலாம் எஸ் பி ஜே அடுத்து ஓ ஏ சி பி இப்போ மூணு மூணு லெட்டர் கொடுத்திருக்கல்ல இது உங்களுடைய இரண்டாவது ஹோம்வொர்க் क्वेश्चन இது உங்களுடைய இரண்டாவது ஹோம்வொர்க் क्वेश्चन இந்த ஹோம் ஒர்க் கொஸ்டினையும் நீங்க இந்த வீடியோ முடிச்ச உடனே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போகணும் பிகாஸ் இப்ப நீங்க இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணீங்கன்னா நீங்க டென்த் கொஸ்டின் வரையும் வீடியோ பாத்து நானும் சர்ச் பண்ணிடுவேன் ஓகேவா சோ இந்த கொஸ்டின்ஸ்ல மா ஒரு ரேண்டமா நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் பிராக்டிஸ் எடுக்க முடியாம நமக்கு எக்ஸாம் ஈஸியாவே மாறும் ரீசனிங் ஈஸி தான் ஆனா நீ நினைக்கிற மாதிரி ஈஸி ஆயிடாது சோ பிராக்டீஸ் மேக்ஸ் எ மேன் பெர்ஃபெக்ட் அப்படினு சொல்வாங்கல அப்ப எந்த அளவுக்கு நீங்க பிராக்டீஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு क्वेश्चन ஈஸியா மாறும் வாய்ப்பு இருக்கு அப்ப இந்த क्वेश्चंस நிறைய பிராக்டீஸ் பண்ணு லாட் ஆஃப் பிராக்டீஸ் தான் ஒரு மனுஷன அந்த வெற்றியின்ற நிலைக்கு எடுத்துட்டு போய் தள்ளும் ஓகேவா அதனால நிறைய क्वेश्चंस பிராக்டீஸ் பண்ணுங்க இந்த நேரத்துல நான் பேசிட்டு இருக்கிறதுக்குள்ள இந்த ஹோம்வொர்க் நீங்க முடிச்சிடலாம் சோ அடுத்த क्वेश्चन நான் வரேன் இப்போ இங்க நம்பரோட சேர்ந்து இருக்கு என்னது 3 5 8 12 னு இருக்கு முதல்ல நம்பரை கண்டுபிடிப்போம் 3 5 8 பன்னெண்டு கேள்விக்குறி மூணுல இருந்து அஞ்சு வரதுக்கு ரெண்டு நம்பரை கூட்டியிருக்காங்க அஞ்சுல இருந்து எட்டு வரத்துக்கு மூணு நம்பரை கூட்டியிருக்காங்க எட்டுல இருந்து பன்னெண்டு வரதுக்கு நாலு நம்பரை கூட்டியிருக்காங்க அப்ப பன்னெண்டுல இருந்து அடுத்த நம்பர் வரதுக்கு கண்டிப்பா அஞ்சு நம்பர் கூட்டணும் பன்னெண்டோட அஞ்சு கூட்டினா பதினேழு அப்ப நடுவுல பதினேழு தான் மூணு ஆப்ஷன்ல இருக்காங்க ஓகேவா அப்ப அதை கண்டுபிடிச்சும் வேஸ்ட் தானா அப்ப ஏ மட்டும் தான் ஒழியுது சோ நடுவுல பதினேழு இருக்கு ஓகே ஃபைன் அடுத்த லெட்டர் கண்டுபிடிப்போம் பி பி கியூன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டார் எஸ்ன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டு டி uன்ற ஒரு லெட்டர விட்டுட்டு வி அப்போ bக்கு அடுத்து wன்ற ஒரு லெட்டர விட்டுட்டு x இருக்கணும் சோ xல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு சோ அர்வனோ கேன்சல் ஓகேவா x 17 얘는 வர பொழுது m எனக்கு தெரிஞ்சு o நினைக்கிறேன் பாப்போம் cக்கு அடுத்து b cக்கு அடுத்து d இன்ன ரெண்டு f அடுத்து g ரெண்டு விட்டுட்டு i Aaduthu, j k ரெண்டு விட்டுட்டு l அடுத்து

இந்த ரெண்டு மூணால பெருக்குன்னா ஆறு ரெண் மூணு ஆறு அடுத்தது ஆற நாலால பெருக்கணும் ஏன் சார் ஒண்ணுக்கு அடுத்த நம்பர் ரெண்டால பெருக்கிறீங்க ரெண்டுக்கு அடுத்த நம்பர் மூணால பெருக்கிறீங்க அப்ப ஆறுக்கு அடுத்த நம்பர் ஏழால தான் சார் பெருக்கணும் நான் இங்க கண்டினியூஸ் நம்பரால பெருக்கல மேல இருக்க நம்பர் தான் கண்டினியூஸா வருது ரெண்டால பெருக்கிருக்கா மூணால பெருக்கிருக்கா நாலால பெருக்கிருக்கா ஆறு நாள் இருபத்தி நாலு வந்துருச்சா

நாலஞ்சு இருபது ரெண்டு அஞ்சு பன்னெண்டு ஒரு முப்பத்து நூத்தி இருபது சோ நூத்தி இருபது பேஸ் பண்ணி ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு ஏ ஆப்ஷன் சோ நம்பரை கண்டுபிடிக்கும் போதே எனக்கு லெட்டரை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லாம போயிடுச்சு சோ லெட்டரை கண்டுபிடிச்சிருந்தாலும் பாருங்களேன் மூணுத்துல ஒய் பி ஒய் தான் இருக்கு அப்ப கண்டிப்பா நீங்க நம்பரை தான் கண்டுபிடிச்சிருக்கணும் சோ நம்பரே கண்டுபிடிச்சோம் ஒன் டுவெண்ட்டி முடிஞ்சிருச்சு அடுத்தது இந்த இடத்துல ஒரு நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்க மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு இருக்கு அப்ப நமக்கு வர்றது ஏழு வரணும் ஏழு எதனா இருக்கா ரெண்டு இடத்துல ஏழு இருக்கு பி அண்ட் சி கேன்சல் ஃபாஸ்ட் ஆன்லைன் எக்ஸாம்ல இருக்கீங்க ஓகே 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 எல்லாத்துலயுமே இந்த ஓகே காமனா இருக்குமா ஓகேவா அப்ப நமக்கு இங்க ஓகே வரணும் அப்ப ஜீரோ ஏழு ஓகே ரெண்டுத்துலயுமே ஓகே தான் இருக்கு கடைசி லெட்டர் பாருங்க பி கியூ ஆர் எஸ் டி அப்ப கடைசி லெட்டர் டி வரணும் அப்ப டி ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கேன்சல் ஏ ஆப்ஷன் கேன்சல் ஓகே ஓகே அடுத்தது பதினாலு

கடைசி லெட்டர் எடுத்தா அடுத்த வார்த்தையை உருவாக்கி கடைசி லெட்டரை எடுத்துட்டு உருவாக்கி அதுக்கு அடுத்தது என்ன எழுதிருக்காங்கன்னா அத்துரா அப்படின்னு எழுதியிருக்காங்க அப்ப இதை எப்படி அதுவா எழுதுனாங்கன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் எடுத்திருக்காங்க அப்ப முதல்ல இருந்து இதை எழுதும்போது கடைசி லெட்டர் எடுத்தாங்க அடுத்ததுல இருந்து அதை எழுதும் போது ஃபர்ஸ்ட் லெட்டர் எடுத்தாங்க அப்ப மறுபடியும் என்ன பண்ணணும் கடைசி லெட்டர் எடுத்து எழுதணும் அப்ப கடைசி முதல் கடைசி முதல் பிரிச்சு பிரிச்சு எடுக்கறாங்க அப்ப அதை எடுத்தாங்கன்னா என்ன எழுதுவீங்க அத்தூர் அப்படி எழுதுவீங்க அதூர்னு வரக்கூடிய ஏ ஆப்ஷன் தான் அந்த கேள்வி இடத்துல வர வேண்டிய வாய்ப்பு இருக்கு ஓகேவா அடுத்து ஒரு மிஸ் கொஸ்டின் மாதிரி ஒரு சிங்கிள் நம்ம லெட்டர்ஸ் தான் சீரீஸ் கொடுத்துருக்காங்க இது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய மூணாவது ஹோம்ஒர்க் என்னங்க சார் நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குறீங்கன்னா ஏபிசிடி கொஷின் தானே மேக்ஸிமம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க அதனால தான் கொடுக்குறேன் ஸோ இது நான் கொடுக்கக்கூடிய தேர்ட் ஹோம் ஒர்க் தான் ஸோ ஈஸியான கொஷின்ஸ் தான் ஹோம் ஒர்க்கும் கொடுக்குறேன் பார்த்தாலே மேட்ச் பண்ணுறது ஸோ சில கஷ்டமாக இருந்துச்சுன்னா நான் சொல்லிடுறேன் ஓகேவா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் அதனால பிரச்சனை இல்லை ஸோ இது உங்களுடைய மூணாவது ஹோம் ஒர்க் இதில் என்ன இடத்துல இந்த ரெண்டு எந்த ரெண்டு லெட்டர் வந்து இந்த ரெண்டு கொஷின் மார்க் வந்து ஃபில் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கண்டுபிடிச்ச ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் வீடியோ முடிச்சதுக்கு அப்புறமா போட்டு விட்டு போங்க ஸோ நான் டென்த் சம் கொடுத்திருக்கேன் இப்போ ஃபிஃப்டீன் சம் கொடுத்தேன் அதுக்கு முன்னாடி ஃபோர்த் ஆஃப்

இந்த ஆப்ஷனும் கேன்சல் இந்த ஆப்ஷனும் கேன்சல் ரெண்டு ஆப்ஷன்லயுமே நடு லெட்டர் ஏ தான் கொடுத்துருக்காங்க அப்ப கண்டிப்பா செகண்ட் லெட்டர் ஏ ஏனா எல்லாத்துலயுமே ஏ ஏ ஏ தான் இருக்கு சோ थर्ड லெட்டர் பாருங்க ஆர் எஸ் டி யு வி அப்ப யு ஏ வி சோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து டி தானே தவிர ஏ ஆர் பி ஆப்ஷன் கிடையாது இட்ஸ் எ ரங் ஆப்ஷன் ஓகேவா அடுத்து டி இ எஃப் னு கொடுத்திருக்காங்க டி இ எஃப்

எதுவுமே இல்லை இந்த இடத்துல ரெண்டு எஃப் மட்டும் ரெண்டு கொடுத்தாங்க அம்மா எஃப் ரெண்டு வச்சுட்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க அடுத்தது இப்போ கண்டிப்பா என்ன மூணுமே ரெண்டு ஆயிருக்கணும் அப்போ டி டூ இஃப் டூ அதனாலதான் அடுத்தது எஃப்னுடைய பவரை மட்டும் எழுதி இருக்காங்க மூணுமே ரெண்டு ஆனதுக்கு அப்புறம் ஒன்னுத்தினுடைய பவரை வந்து என்ன பண்ணிருக்காங்க பேஸ் வந்து அதிகரிச்சிருக்காங்க எஃப் வந்து த்ரீயா மாத்திருக்காங்க ஸோ அது பாத்துக்கிட்டீங்க அடுத்தது ஏஐ இது வந்து ஒரு வவல்ஸை வச்சு ஒரு லாஜிக் क्वेश्चन லிசன் பண்ணுங்க சீரியஸான ஒரு கொஸ்டின் ஏஐ

D, D? D, H, M, 2? A, D. B, C, 2 letter aaduthu, D. E, F, G, 3 letter aaduthu, I, J, K, L, என்ன விட்டு எஸ் தொடங்குற மாதிரி ஒரே சி முடிஞ்சது லாஸ்ட் அண்ட் ஃபைனல் क्वेश्चन ஆஃப் திஸ் செஷன் ஹோம்வொர்க் கொடுத்தலாமா ஹோம்வொர்க் தான் எனக்கு தெரிஞ்சு ஹோம்வொர்க் கொடுத்தலாமா சரி ஓகே ட்ரை பண்ணிடலாமா இல்ல ஏ பி சி ன்னு ரெண்டு லெட்டர் விட்டுட்டு டி இ ஓ ஃபர்ஸ்ட் மட்டும் ரெண்டு லெட்டர் விட்டுட்டாங்கமா அடுத்து டி இ தொடர்ச்சி ஆயிட்டாங்க அடுத்து எஃப் ஜி ன்னு ரெண்டு லெட்டர் விட்டுட்டு எச் எச் ஐ தொடர்ச்சி ஆயிட்டாங்க அடுத்து ஜே கே ன்னு ரெண்டு லெட்டர் விட்டு எல் எல் க்கு அடுத்த லெட்டர் தொடர்ச்சி ஆயிட்டிருக்கணும் எல் க்கு அடுத்த லெட்டர் எம் அடுத்தது என் ஓன் ரெண்டு லெட்டர் பி எழுதியிருப்பாங்க சோ எம்பி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஓகேவா இப்போ உனக்கு ஒரு क्वेश्चन கேக்கட்டுமா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்க்கு நீ ஒரு மெம்பரா போனனா உங்களுடைய மினிமம் ஏஜ் என்ன லோக்சபாக்கு போனனா மினிமம் ஏஜ் என்ன ராஜ்யசபாக்கு போனனா மினிமம் ஏஜ் என்ன சொல்லுங்க பார்க்கலாம் இது உங்களுக்கான ஒரு क्वेश्चन ஜிகேல இருந்து கேட்டிருக்கேன் சோ மறக்காம ஆன்சர் பண்ணிட்டு போங்க சோ கொடுத்த ஹோம்வொர்க்கிக்கும் மறக்காம ஆன்சர் பண்ணிட்டு போங்க இணைந்திருங்கள் காவலர்களே தொடர்ந்து பயணிப்போம் முக்கடை பயிற்சி மாதிரி நன்றி வணக்கம்